உங்கள் லைஃப்பில் ஒரு டாக் வந்தால் உங்கள் வாழ்க்கையே ரொம்ப சந்தோஷமாயிடும். ஏன்னா உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்ட் உங்களுக்காக வீட்டில் உங்கள் வருகைக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு நாள் சாயந்தரமும் உங்களை பார்த்ததும் அவங்க ரொம்பவே சந்தோஷமாயிடுவாங்க. அப்புறம் நீங்கள் எவ்வளோ சோர்வாக இருந்தாலும் அவங்கள பார்த்ததும் உங்கள் சோகம் சோர்வு எல்லாம் பறந்து போயிடும். எல்லா டாக்ஸும் அவங்களோட ஓனரை ரொம்பவே நேசிப்பாங்க. என்னதான் லவ் அண்ட் அஃபெக்ஷன் அவங்க உங்கள் மேலே வச்சுருந்தாலும் அவங்களுக்கு உங்ககிட்ட பிடிக்காத சில விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. அது என்னெல்லான்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மோஸ்ட் ஆஃப் the டாக்ஸுக்கு அவங்கள கட்டி பிடிக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா நீங்கள் அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதா அவங்க நினச்சிப்பாங்க. சில டாக்ஸ் தான் நீங்கள் ஹக் பண்ணிங்கன்னா டாலரேட் பண்ணுவாங்க. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the டாக்ஸ்க்கு அதை என்ஜாயே பண்ண மாட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டாக்ஸ் நம்மளோட பாடி லாங்குவேஜை நல்லா புரிஞ்சுப்பாங்க. நம்ம வெர்பல் மற்றும் பாடி லாங்குவேஜ் ரெண்டுத்தையும் சேர்த்து பெரிய பெரிய சென்டென்ஸாக அவங்களுக்கு கமாண்ட் கொடுத்தா அவங்களுக்கு புரியாது. நிறைய வெர்பல் கமாண்ட்ஸை கொடுக்காதுங்க, அது ரொம்பவே அவங்கள கன்ஃபியூஸ் ஆக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டாக்ஸுக்கு தலையை தட்டுறது, தடவுறது அதெல்லாம் பிடிக்காது. நம்மளை மாதிரி தான் நிறைய டாக்ஸுக்கு அவங்களுடைய பர்சனல் ஸ்பேஸை டச் பண்ணுறது பிடிக்காது. தலையை தடவுறதுக்கு பதிலாக அவங்களுடைய ஃப்ரண்ட் பேக் சைடை தடவும் போது அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அடுத்ததாக அவங்களுக்கு ஐ கான்டாக்ட் மூலமாக கம்யூனிகேட் பண்ணுறது அவ்வளோவா பிடிக்காது. ரொம்ப நேரம் அவங்கள உத்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆக்ரோஷமாக ஆவாங்க. ஐ கான்டாக்ட் ஹியூமன்ஸ்க்கு வேணால் அப்ளிகபிள் ஆகலாம், ஆனால் டாக்ஸுக்கு நோ. ஈவன் நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக நினச்சி ஸ்மைல் பண்ணிங்கனாலும் ஐஸ் பிளிங்க் பண்ணாமல் நீங்கள் அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்கள நீங்கள் மிரட்டுறீங்கன்னு அவங்க தப்பாக புரிஞ்சுப்பாங்க. புதுசாக ஒரு டாக் கிட்ட கம்யூனிகேட் பண்ண நீங்கள் விரும்புனீங்கன்னா தயவு செய்து ஸ்ட்ராங் ஐ கான்டாக்டில் கம்யூனிகேட் பண்ணவே பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக அவங்கக்கிட்ட மெதுவாக கொஞ்சம் க்ளோஸாக போய் அவங்கக்கிட்ட மெல்லமாக பேசி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டாக்ஸுக்கு கிளியரான ரொட்டீன் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா அதுக்கு தான் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. அதை விட்டுட்டு இஷ்டத்துக்கு நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமாக ஒரே விஷயத்துக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் மாற்றி மாற்றி கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்பவும் கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. அதனால் கிளியர் அண்ட் ஸ்ட்ரிக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை அவங்களுக்கு கொடுங்க. எப்போதும் அவங்கள வாக்கிங் கூட்டிகிட்டு போகும்போது அவங்களோட கயிற்றை கெட்டியாக பிடிச்சி அது மூலமாக அவங்களுக்கு நீங்கள் நோ சொல்கிறத கொஞ்சம் பழக்கப்படுத்தின இடத்துல அவாய்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் அவங்கள ஃப்ரீயாக நடக்க விடுங்க. அது அவங்கள ரொம்பவே சந்தோஷப்படுத்தும். அவங்க எந்த இடத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண விடாமல் அவங்கள ஸ்மெல் பண்ணுறதையும் தடுக்காதீங்க. டாக்ஸ் எப்போவுமே அவங்க சுற்றி இருக்கிற இடத்த ஸ்மெல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் அதை தடுக்காதீங்க. அவங்க வீட்டுக்கு வெளியே இருக்கும்போதும் ஒரு புது உலகத்தை அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க. எந்த ஒரு சிறு விஷயத்தையும் ஆப்பர்ச்சுனிட்டியையும் அவங்க யூஸ் பண்ண பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான சான்ஸை நீங்கள் கண்டிப்பாக கொடுங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது ரொம்ப மேஜரான ஒன்று. அவங்களுக்கு பிடிக்காதவங்களோடையோ அல்லது பிடிக்காத டாக்ஸ் கூடவோ இன்ட்ராக்ட் பண்ண விடாதீங்க. அவங்களுக்கு பிடிக்காத ஒரு நபர்கிட்டயோ இல்லைன்னா மற்ற டாக்ஸ்கிட்டேயோ அவங்கள தள்ளி விடும்போது அவங்களுக்கு அது சுத்தமாக பிடிக்காது. சில நேரங்களில் அவங்க எதிராளியை கடிக்க கூட செஞ்சுடுவாங்க. உங்களுக்கு யாரைனா பிடிக்கலனா அவங்கக்கிட்ட பேச சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும், அது மாதிரி தான் அவங்களுக்கும் பிடிக்காதவங்க கிட்ட பேசவும் பிடிக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டாக்ஸ் எக்ஸாக்டாக நம்ம என்ன ஃபீல் பண்ணுறோன்றத நம்ம பாடி லாங்குவேஜை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. டாக்ஸு அவங்களோட ஓனர்கிட்ட ரொம்பவே அட்டாச் ஆகிடுவாங்க. ஓனர்கிட்ட இருக்கிற சில குணாதிசயங்களை இவங்களுக்கும் இமிட்டேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நீங்கள் டென்ஷன் ஆனீங்கன்னா உங்கள் டாகும் டென்ஷன் ஆவாங்க. அதனால் நீங்கள் காமாவே இருங்க. அடுத்ததாக அவங்கள ரொம்ப வருத்தப்பட வைக்கிறது என்னென்னா, Dog owners ரொம்பவே பிஸியாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டாகை அவங்க கண்டுக்கலைன்னா அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்காது. அவங்க ரொம்பவே லோன்லியாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் அவங்க கூட நீங்கள் குவாலிட்டி டைமாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக டாக்ஸ் வந்து 10,000 முதல் 1,00,000 வரையும் சென்சிட்டிவாக இருப்பாங்க நம்மளை விட ஸ்மெல் பண்ணுறதுல. அதனால் ஸ்ட்ராங்கான ஸ்மெல்ஸ் எதுவுமே அவங்களுக்கு பிடிக்காது. யோசிச்சு பாருங்கள், நம்ம சாதாரணமாக ஸ்மெல் பண்ணுறத அவங்களுக்கு 10,000 மடங்கு ஸ்மெல் பண்ணுவாங்க. நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிற ஸ்மெல்லு அவங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் அவங்க அந்த ஸ்மெல்லை தாங்க முடியாமல் குலைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா Dog owners எல்லாருமே ஃபேஸ் பண்ணுற ஒரு பெரிய ப்ராப்ளம் தான் இது. டாக்ஸுக்கு டேப்பில் வர தண்ணி சத்தம் சுத்தமாக பிடிக்காது. அதுக்கப்புறம் அவங்க மேலே தண்ணி ஊற்றுறதும் அவங்களுக்கு பிடிக்காது. அதனால தான் மோஸ்ட் ஆஃப் the tax குளிக்க அடம் பிடிப்பாங்க. சம்டைம்ஸ் வழுக்கிற மாதிரி பாத் டப் அப்புறம் ஃப்ளோரு இதெல்லாம் அவங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் ரெசிஸ்டன்ட் மேட் இருந்தால் போட்டுட்டு அது மேலே அவங்கள நிற்க வச்சு குளிப்பாட்டுங்க. அதே நேரத்தில் வாட்டர் கொஞ்சம் இளம் சூடாக இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் குளிப்பாட்டினீங்கன்னா உங்கள் டாக் உங்களுக்கு ரொம்பவே நன்றி சொல்லுவாங்க. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் டாகோட ஓனர்ஸு கண்டிப்பாக கடைப்பிடிச்சிங்கன்னா உங்கள் டாக் ரொம்பவே உங்கள் மேலே லவ் அண்ட் அஃபெக்ஷனாக இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட கூட சேர்ந்து பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.